Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சியில் முதலில் வருவது கவிதை பக்கம். வடபுலத்திலிருந்து விரட்டப்பட்ட முஸ்லிம்களின் உணர்வை பிரதிபலிக்கும் விதத்தில் கவிஞர் சி. சிவசேகரம் எழுதிய கவிதை இன்று இடம்பெறுகிறது.
இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லையார் தாண்டெனச் சொன்னவன். இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லையார் தாண்டெனச் சொன்னவன். இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லையார் தாண்டெனச் சொன்னவன். இந்த மண் எங்களை ஈன்ற மண், எமக்கிடமிலை என்றவன் சொன்னவன். தந்தையர் தோழமை சுமந்த மண், அருந்தாயரின் மடியிலே சாய்ந்த மண். பந்தடித் தோடினாம் ஓய்ந்த மண், தமிழ் பாடியும் பேசியும் தோய்ந்த மண். தந்தையர் தோழமை சுமந்த மண், அருந்தாயரின் மடியிலே சாய்ந்த மண். பந்தடித் தோடினாம் ஓய்ந்த மண், தமிழ் பாடியும் பேசியும் தோய்ந்த மண். வான்புகழ் நபிகளின் பாதையில் பள்ளி வாசலில் தொழுகையில் சேர்ந்த மண். நோன்பினில் நல்லறஞ் செய்த மண், நாம் நாள்தோறும் பன்முறை தொழுத மண். வான்புகழ் நபிகளின் பாதையில் பள்ளி வாசலிற் தொழுகையில் சேர்ந்த மண். நோன்பினில் நல்லறம் செய்த மண், நாம் நாள்தோறும் பன்முறை தொழுத மண். காதலின் நினைவினில் மிகுந்த மண், பல கனவிடை ஆழ்ந்து நாம் மகிழ்ந்த மண். வேதனை வெந்துயர் உணர்ந்த மண், மனம் தேறவும் ஆறவும் செய்த மண். காதலின் நினைவினில் மிகுந்த மண், பல கனவிடை ஆழ்ந்து நாம் மகிழ்ந்த மண். வேதனை வெந்துயர் உணர்ந்த மண், மனம் தேறவும் ஆறவும் செய்த மண். நாமெல்லாம் ஓரினம் என்ற சொல் தன்னை மாற்றினோர் எங்களை தூற்றினோர். போமென எங்களை ஓட்டினோர் செயல் பார்த்ததால் நெஞ்சமே வெந்த மண். நாமெல்லாம் ஓரினம் என்ற சொல் தன்னை மாற்றினோர் எங்களை தூற்றினோர். போமென எங்களை ஓட்டினோர் செயல் பார்த்ததால் நெஞ்சமே வெந்த மண். வீடு நற்றொழில் பொருள் போயினும் வெறுங் கையராய் அகதிகள் முகாம்களில் வாடினும் பன்முறை சொல்கிறோம் நாளை வருகுவோம் எங்களின் சொந்த மண். வீடு நற்தொழில் பொருள் போயினும் வெறுங் கையராய் அகதிகள் முகாம்களில் வாடினும் பன்முறை சொல்கிறோம் நாளை வருகுவோம் எங்களின் சொந்த மண்.
அடுத்து வருவது கட்டுரை பக்கம். கவிஞர் அப்துல் காதர் லப்பை அவர்கள் பற்றி தனது நீட்சி பெறும் சொற்கள் கட்டுரை தொகுதியில் லரீனா அப்துல் ஹக் சேர்த்திருந்த கட்டுரையின் முதற் பகுதி. எனது சிந்தனைகள் பாமரர்களுக்காக எழுதப்படவில்லை, படித்து சிந்திப்பவர்களுக்காகத்தான் எழுதப்பட்டது என்று தற்றுணிவோடு தனது எழுத்துக்களுக்கு பாத்தியக்காரர்கள் யாவர் என்று பிரகடனப்படுத்தியவர் காத்தான்குடி புலவர் அப்துல் காதர் லப்பை. இலங்கையின் புகழ்பெற்ற கவிஞராக அறியப்பட்ட அப்துல் காதர் லப்பை அவர்கள் உண்மையில் பன்முக ஆளுமை கொண்டவர். மொழிபெயர்ப்பாளராகவும் கவிஞராகவும் மட்டுமன்றி இலங்கையின் மிகச்சிறந்த சிந்தனையாளராய் தத்துவஞானியாய் திகழ்ந்தவர். இக்பால் இதயம் 1961, இரசூல் சதகம் 1966, மெய்நரி 1966, சீனம்பு நாச்சியார் மான்மியம் 1967, முறையீடும் தேற்றமும் 1970, கார்வான் கீதம் 1974, நான் 1986, ஃபாத்துமா சரிதை 1987, ஜாவித் நாமா மொழிபெயர்ப்பு 1989, தஸ்தகீர் சதகம் 1990, எதிரொலியும் மறையந்தாதியும் 2002, காலம் மறவா கவிதைகள் 2002, போராட்டச் சிந்தனைகள் 2011, பூரண வாழ்வு 2013 என்பன இதுவரை நூல் வடிவம் பெற்றுள்ள அவரது படைப்புகளாகும். இவற்றுள் மிக அண்மை காலத்தில் புலவர் அப்துல் காதர் லப்பையின் மகனார் பேராசிரியர் அமீர் அலியினால் பதிப்பிக்கப் பெற்ற போராட்டச் சிந்தனைகள் 2011, பூரண வாழ்வு 2013 எனும் இரு நூல்களைப் பற்றிய மனப்பதிவே இக்கட்டுரையாகும். முதலில் பூரண வாழ்வு எனும் நூலை நோக்கலாம். அதில் 5 கட்டுரைகளும் 20 கவிதைகளும் அடங்கியுள்ளன. நூலின் தலைப்பாக அமைந்த முதலாவது கட்டுரை சடத்துவம், ரசவாதம், ஆன்மீகம் ஆகிய மூன்று தனிப்பெரும் அம்சங்களும் ஒன்றிணைந்த வாழ்வே பூரணத்துவமானது என்று கூறி இம்மூன்று அம்சங்களின் இணைவு புள்ளியை மிருக நிலையில் இருந்து மனிதனை வேறுபடுத்தும் பிரிகோடாக காட்டுகிறது. அந்த கருத்து அந்த நூலில் உள்ள அனைத்து ஆக்கங்களிலும் இழையோடி காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இக்கட்டுரையிலுள்ளவாறு சடத்துவம், ரசவாதம், ஆத்மீகம் எனும் இந்த பிரிப்பு முறையிலும் அதனை அடுத்தடுத்து தொடர்புபடுத்தி விவரித்துச் செல்லும் முறையிலும் வெகு நுணுக்கமான ஒரு படிமுறை ஒழுங்கை தர்க்க ரீதியாக கட்டி எழுப்பி அம்மூன்றும் ஒரே புள்ளியில் சந்திக்கும் நிலையிலேயே மனித வாழ்வு பூரணத்துவமடைகிறது என்பதை அப்துல் காதர் லப்பை விளக்கியுள்ள பாங்கு மிக அற்புதமானது. மனிதன் விலங்கு என்ற பேதமின்றி உயிரிகள் அனைத்துக்கும் அவசியமானதாக சடத்துவத்தை அடையாளப்படுத்தும் அவர் ரசஞானத்தை விலங்கு நிலையில் இருந்து மனிதனை வேறுபடுத்தும் அடுத்த கட்ட நகர்வாக முன்னிறுத்துகிறார். என்றாலும் அந்த ரசஞானம் மனிதனை போகத்தின்பால் தூண்டும் எனில் அது மீண்டும் பழைய சடத்துவ நிலைக்கே மனிதனை கொண்டு செல்லும் எனவும் எச்சரிக்கிறார். அதேவேளை ரசஞானத்தை நடுநிலையான போக்கில் கையாளும் நிலையில் பிறக்கும் அமைதியும் இன்பமும் ஒருவரின் உள்ளத்தில் நிஷ்களங்கத்தை ஏற்படுத்தி ஆத்மீக உணர்வை மேம்படுத்தும் என்கிறார். அதாவது இயற்கையின் அற்புதங்களை மனமாற ரசிக்க ரசஞானம் அடிப்படையாகிறது. அந்த இயற்கை அற்புதங்கள் கடவுளுண்மையை காணும் சின்னங்கள், அத்தாட்சிகள் என்று குறிப்பிடுவதன் மூலம் அல் குர்ஆனின் மெய்ஞான கருத்தை சாறு பிழிந்து தருகிறார். அல் குர்ஆன் பல இடங்களில் அல்லாஹ் தன் படைப்புகள் பற்றி விவரித்து நிச்சயமாக அறிவுடையோருக்கு அவற்றில் அத்தாட்சிகள் இருக்கின்றன, அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று கேள்வி எழுப்புகிறான். அதனையே நமது சிந்தனையாளரும் பூரண வாழ்வின் மையப்புள்ளியான ரசஞானம் என்ற பகுதியில் விவரிக்கிறார். அந்த ஞானம் ஆத்மீக உணர்வை மேம்படுத்தும் விதத்தை மிக அழகாக சித்தரிக்கிறார். இதனை அவரது ஓர் உண்மை எனும் தலைப்பில் அமைந்த கவிதை வரிகளில், இயற்கையின் மூலமே இறைவனை அறியலாம், ஓவியனுக்கு ஓவியம் வேதம், இறைவனுக்கு இயற்கையே வேதம், இயற்கை எவர்க்கும் பொதுவான வேதம், எம்மொழியார்க்கும் இயற்கை பொதுமொழி, மொழி பொதுவாகின் இறையும் பொதுவாம், ஓரிறையானால் ஒரு மொழி வேண்டும், அம்மொழி இயற்கை அதுவே வேதம், இயற்கையை ஆய்தலும் வணக்கமேயாகும் என வலியுறுத்துகிறார். அது மட்டுமல்ல, பரிசுத்த மனம், தார்மீக சிந்தனை, உள்ளார்ந்த பக்தி என்பவற்றை ஆத்மீகத்தின் முன்னிபந்தனைகளாக அவர் முன்வைக்கிறார். இதனூடே மதம் என்பது சடங்காசாரங்களில் இருந்து விடுதலை பெற்று தத்துவ ரீதியில் புரிந்து கொள்ளப்படும் ஒன்றாக மாற வேண்டும் என்ற கருத்தை மிக அழுத்தமாக தெளிவுறுத்துகிறார். இன்று உலகில் காணப்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆத்மீகம் தத்துவ அடிப்படையில் புரிந்து கொள்ளப்படாமை மிக முக்கியமான ஒரு காரணம் என்று ஆணித்தரமாக சுட்டிக்காட்டுகிறார். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் உள்ள இரண்டு வகையான தொடர்புகள் குறித்து விவரிக்கும் இவர், வணக்கத்தை நேர்முகத் தொடர்பாகவும் சமூக நலனை மேம்படுத்தும் சமூக சேவையை மறைமுகத் தொடர்பாகவும் வரையறுக்கிறார். இதனை இஸ்லாமிய பரிபாசையில் சொல்வதானால் ஹுகூக்குல்லா, ஹுகூக்குல் இபாதத் என்ற இரண்டு அம்சங்களையும் அழுத்தமாக முன்வைக்கிறார். தனக்கே உரிய பாணியில் ஆங்காங்கே பற்பல கேள்விகளை எழுப்பி வாசகரின் சிந்தனையை தூண்டி அவர் தம்முடைய கருத்தை நிறுவும் விதம் மிகவும் அலாதியானது, நயக்கத்தக்கது, தனித்துவமானது. தொடர்வது பாடல் பக்கம்.
يا حراس الأقصى المبارك، إليكم يا جند فلسطين منا ألف سلام.
பலஸ்தீனத்துக்காக பலஸ்தீனத்திலிருந்து ஒலிக்கும் ஒரு பாடல்.
منا ألف سلام يا جند فلسطين، من رحم الآلام نعبر منتصرين. منا ألف سلام يا جند فلسطين، من رحم الآلام نعبر منتصرين. هي هي شمسا بيميني أو وضعوا قمرا بشمال، قسما ذلك لن يثنيني، فدروبي عزم ونضال. لو وضعوا شمسا بيميني أو وضعوا قمرا بشمال، قسما ذلك لن يثنيني، فدروبي عزم ونضال. ما صافحت يد الصهيون فلتعلم كل الأجيال، ما دان له قط جبيني فجبيني يأبى الإذلال. ما صافحت يد الصهيون فلتعلم كل الأجيال، ما دان له قط جبيني فجبيني يأبى الإذلال. يا وطنا يا وطنا أحيا ثراك دم الأبطال. منا ألف سلام يا جند فلسطين، من رحم الآلام نعبر منتصرين. منا ألف سلام يا جند فلسطين، من رحم الآلام نعبر منتصرين. هي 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 هي. في رمضاء العز تصبر يا ابن رباح فوق رمال، حاصر صخرك واهتف وازهر، أحد تهدر كالزلزال. في رمضاء العز تصبر يا ابن رباح فوق رمال، حاصر صخرك واهتف وازهر، أحد تهدر كالزلزال. أصنام الطاغوت ستكسر أبدا لن تبقى الأغلال، فاصطح في الآفاق وكبر، آن أوان العز بلال. أصنام الطاغوت ستكسر أبدا لن تبقى الأغلال، فاصطح في الآفاق وكبر، آن أوان العز بلال. يا صوتا يا صوتا يمضي يخترق الآصال. منا ألف سلام يا جند فلسطين، من رحم الآلام.
منتصرين. منا ألف سلام يا جند فلسطين، من رحم الآلام نعبر منتصرين. هي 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 هي. في شعب بني هاشم نصمد، لا نخشى الجوع القتال. في أزمان المحنة نولد، نتدفق مثل الشلال. في شعب بني هاشم نصمد، لا نخشى الجوع القتال. في أزمان المحنة نولد، نتدفق مثل الشلال. نعصر صخر الأرض لنرفد مد الروح إلى الآمال. دمنا نبض الأرض يبدد حول حصارك مهما طال. نعصر صخر الأرض لنرفد مد الروح إلى الآمال. دمنا نبض الأرض يبدد حول حصارك مهما طال. يا شعبا يا شعبا، لا لن ترجعه الأهوال. منا ألف سلام يا جند فلسطين، من رحم الآلام نعبر منتصرين. منا ألف سلام يا جند فلسطين، من رحم الآلام نعبر منتصرين. من رحم الآلام نعبر منتصرين.
இனி வருவது விருந்தினர் பக்கம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தமிழக தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கியிருந்த நேர்காணலின் இறுதிப் பகுதி.
என்னுடைய கவிதைகளை ரொம்ப அவர்களை பாதிச்சிருக்கு. இன்று இப்போ எழுதி கொண்டிருக்கிற கவிஞர்கள் எல்லாம் வாலி முதற்கொண்டு, வாலியே சில கவிதைகளை சாயல் இருக்கும் அவர்கிட்ட, என் கவிதைகளுடைய சாயல் இருக்கும். தவிர்க்க முடியாது, எல்லாரும் படிக்கிறாங்க, அதை எடுத்தாலும் செய்கிறார்கள். இன்னும் இளம் கவிஞர்கள் இப்போ எழுதுகிறவர்கள் முழுவதும் எல்லோருமே என் மேலே ஒரு தனி அன்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்க மேலேயும் நானும் வந்து ஒரு அன்போடு தான் நடந்துக்கிறேன். செருக்கு நான் சீனியரு, என்ன மாதிரி யாரும் எழுத முடியாதுன்ற எண்ணங்கள் எனக்கு இல்லை. இறைவனுடைய அருளால் நான் வந்து ஒரு பொது இடத்துக்கு வந்துட்டேன்னு அர்த்தம். இளமை காலத்திலிருந்தே நான் அதிக வேறுபாடுகள் காட்டுவதில்லை பிற மதம்னு. அதுவும் இல்லாமல் நான் வந்து ரிலீஜியஸ் ஃபிலாசபி, சமய தத்துவங்களை படிக்கிறவன். வேறுபாடுகள்னால் அந்த வழிபாடுகள் இதில் தான் இருக்கும். தத்துவம்னு வந்துட்டோம்னா உண்மை என்பது ஒன்று தான். அது வெவ்வேறு இடங்கள்லேருந்து பார்க்குறாங்க, பார்க்குற கோணத்தினால வேறுபாடு வருமே தவிர தரிசனம் ஒன்று தான். அதனால் எனக்கு அந்த பொது இடத்துக்கு வந்துட்டதுனால நான் வேறுபாடுகள் பார்க்கறதில்ல. இதில் ஒரு நன்மை என்னன்னு கேட்டால், இப்போ நான் அடைஞ்சிருக்கிற இந்த இடத்திலிருந்து எழுதுகிற பொழுது அது எல்லா மதத்தவர்களும் விரும்புவாங்க. இந்த பொது உண்மையை சொல்லும்போது எல்லா மதத்தவர்களும் அதை விரும்புவாங்க. வயதும் ஒரு காரணம். வயதாக ஆக நான் அந்த சூஃபித்துவ கருத்துக்களை அதிகமாக உள்வாங்கி கொண்டிருக்கிறேன். அந்த பார்வையில் உலகத்தை பார்க்குற பொழுது அது எல்லாமே அன்பு, காதல் இந்த விஷயமாகத்தான் வரும். அதனால இந்த கசல் நான் எழுதுகிற பொழுது கூட அது வெறும் ஒரு பெண்ணின் மீது கொண்ட காதல் கவிதைகள் இல்லை. அவை இறைவனையே காதலியாக பாவிக்கின்ற ஒரு முறை சூஃபி கவிஞர்களுடைய முறை. ஆமாம், அது மாதிரி தான் நான் பார்க்குறேனே தவிர அதில் உங்களுக்கு வந்து இறைவனுடைய வடிவங்களை பற்றி இருக்காது. அதில் அப்படி வடிவத்தை பற்றி சொல்லும்போதே குறிப்பிட்ட சமயத்துக்கு போயிடும். அப்படி இல்லாமல் பொதுவாக தான் இருக்கும். அந்த வயதும் ஒரு காரணம், சூஃபித்துவ பார்வை ஒரு காரணம். அதாவது மதங்கள் அதிகம் இருக்கும். அது உதாரணம் சொல்லணும்னா பயிற்சி தான். மதம் என்பது ஒரு பயிற்சி தான். புறப்பட்ட இடத்தை நோக்க போய் சேருகிற இடத்தினுடைய பாதைகள் வெவ்வேறு வரும். நான் வழக்கமாக சொல்லுவேன், சென்னைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னா கிழக்கே இருக்கவன் மேற்கு நோக்கி தான் பயணம் பண்ண முடியும். மேற்கே இருக்கிறவன் கிழக்கு நோக்கி பயன்படுத்த முடியும். அப்போ அவன் பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் ஆப்போசிட்டாக பயணம் பண்ணுற மாதிரி தெரியும். வடக்கே இருக்கிறவன் தெற்கு நோக்கி வருவான், தெற்கே இருக்கிறவன் வடக்கு நோக்கி வருவான். இதுதான் வேறுபாடுகள். புறப்பட்ட இடத்தை நோக்கி போகின்ற இடம் பாதைகள் எதிரெதிராக கூட தெரியும். ஆனால் போய் சேருகிற இடம் ஒன்று தான். இன்னும் நான் என்ன சொல்லுவேன், இல்லை என்று சொல்லுகிற நாத்திகர்களும் தங்களை அறியாமலேயே அந்த பாதையில் போய்கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். எல்லா பாதைகளும் உன்னையே அடைகின்றன, உன்னை விட்டு பிரிகின்ற பாதையும் எழுதியிருக்கேன். ஆமாம், அதுவும் அங்கேதான் போய் சேரும், வேற இடம் இல்லை. எப்படி கடல்கள், இப்போ நதிகள் எல்லாம் எங்கேயோ தோன்றி எங்கேயோ ஓடி கடைசியில் கடல்ல தான் கலக்குது, வேற எங்கேயும் போய் கலக்கிறதுக்கு இடம் இல்லை. அது மாதிரி மதங்களில் வேறுபாடுகள் தெரிந்தாலும் கூட அதனுடைய லட்சியம், எல்லை, போய் சேருகிற இடம் ஒன்றுதான். இந்த வேறுபாடுகளை பார்க்கக்கூடாது. வேறுபாடுகளை பார்க்கக்கூடாதுன்னா மனுஷன் எடுத்துக்கிட்டா மனிதங்கிற ஒரு பொது வடிவம் இருக்கு. ஆனால் ஒருத்தன் கருப்பாக இருப்பான், ஒருத்தன் சிவப்பாக இருப்பான், ஒருத்தன் மஞ்சளாக இருப்பான், ஒருத்தன் குட்டையாக இருப்பான், ஒருத்தன் நெட்டையாக இருப்பான். இதை பார்க்கக்கூடாது. மனிதன் அவ்வளோதான். அந்த பார்வை ஆன்மீக பார்வை.
இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.